சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உரகை முதவை ஆதீனங்களிலும் தென்கையில தவநெறிச்சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று தைலம்பாளையம் முத்து இல்ல புதுமனை புகுவிழா, பல்லடம் சின்னியகவுண்டன் வலசு திருக்கோயில் தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். இன்று நம்முடைய கல்லூரி கழகத்தினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டம், அதைத் தொடர்ந்து நான்கு மணி அளவில் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தையினை நூற்றாண்டு விழா கொண்டாடுதல் குறித்த கலந்தாய்வு கூட்டமும் பேரூராதீன வளாகத்தில் நடைபெறுகின்றன. அன்பர்கள் அதிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டுகின்றோம். காவாய் கனகத் திரளையை போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.